அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு மை போதும். இந்த மையை நம்ம புருவ மத்தியில் நம்ம தீட்டிக்கிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்டவங்களையுமே நம்ம காலடிக்கு வர வைக்க முடியும். எப்பேற்பட்டவங்களையுமே நம்ம என்ன செய்ய முடியும்னா வசியம் பண்ண முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மோகினியை வச்சு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மை, ரொம்பவும் பவர்ஃபுல்லான மை. சரிங்களா? இதை யாருமே தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்திடாதீங்க. உண்மையான கணவன் மனைவிகளோ, உண்மையாக காதலிக்கக்கூடிய காதலன் காதலிகளோ இந்த மையை வந்து பயன்படுத்துங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. சரிங்களா? இதை நம்ம தவறாக நம்ம பயன்படுத்தும் போது எந்த அளவுக்கு அது சக்தியாக இருக்குதோ அந்த அளவுக்கு அது நம்ம தவறாக பயன்படுத்தும் போது கெடுதல் பலன்களையுமே நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அந்த மை எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது தேவர்கள் வந்து அமுதம் கடையும் போது மகாவிஷ்ணு மோகினி அவதாரமாக எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அதே மோகினி கண்டவுடன் சிவபெருமான் மோகினி மேலே மோகம் கொண்டதாகவும் புராணம் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போனா எந்த அளவுக்கு அந்த மோகினிக்கு வந்து அந்த வசிய சக்தியும் அந்த மோகிக்கக்கூடிய சக்தியும் இருக்குது அப்படிங்கிறத இந்த புராணம் வாயிலாகவே நம்ம என்ன செய்யணும் செஞ்சுக்கிற முடியும்னா தெரிஞ்சுக்கிற முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட மோகினி தெய்வத்தை வச்சு நம்ம விரும்பக்கூடிய நபர்களை இந்த மை முறையில் வசியம் பண்ணக்கூடிய முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு நிறைஞ்ச பௌர்ணமி நாள் அன்னைக்குன்னு சந்தன மரம் இருக்குது பாருங்கள். அந்த சந்தன மரத்துடைய வடக்கு பக்கமாக போகக்கூடிய வேரை அந்த சந்தன மரத்துக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து அந்த சந்தன மரத்துடைய வடக்கு வேரை என்ன செஞ்சுக்கங்கன்னா கட் பண்ணி அந்த வேரை எடுத்துக்குங்க. அந்த வேரோட பச்சை கற்பூரம் போட்டு அந்த வேரை என்ன செஞ்சுங்கன்னு எரித்து கறி பக்குவத்துக்கு ஆக்கின பிறகு கல்வத்தில் போட்டு நல்லா இடித்து அரைச்சி அதோட காராம்பசு நெய் விட்டு, சுத்தமான காராம்பசு நெய் விட்டு அதோட அத்தரு, புனுகு, ஜவ்வாது, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இந்த வஸ்துக்களை எல்லாம் போட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அதை நல்லா மை பக்குவத்தில் நல்லா அரைச்சி என்ன செஞ்சுக்கணும் எடுத்து வச்சுக்கிறணும். சரிங்களா? அரைச்சி நல்லா எடுத்து ஒரு செப்பு டப்பாவில் வலிச்சு வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு பௌர்ணமி நாள் அன்னைக்குன்னு விடியற் காலையிலையோ இல்லை இரவு நேரம் பத்து மணிக்கு மேலாக உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு நெய் விளக்கு ஒன்று உங்களுடைய கிழக்கு திசையில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு இந்த மைக்கு தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வச்சு இந்த மைக்கு ஒரு பூஜை கொடுத்துட்டு இந்த மையை கையில் உள்ளங்கையில் அந்த செ வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு பத்தாயிரத்து எட்டு உரு இந்த மந்திரத்தை நீங்கள் கொடுத்துட்டு இந்த மையை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய அதாவது கண் இமைகள் இருக்கு பாருங்க, அந்த கண் இமைகளுடைய அந்த இமைகளில் நீங்கள் அந்த இதை போடணும். சரிங்களா? இந்த மையை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா கண் இமைகளில் நீங்கள் இதை தீட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மையை தீட்டிக்கிட்டு நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னா இந்த மையை நீங்கள் வச்சுட்டு போனீங்கன்னா பார்ப்பவர்களுக்கு நீங்கள் எப்படி தெரிவிங்க அப்படின்னா அடுத்தவங்க உங்களை கண் கவர்ச்சியாக இருக்கும். சரிங்களா? அடுத்தவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உங்கள்கிட்ட இருக்கும். அதே போல் எல்லாரையுமே மயக்கக்கூடிய அந்த வசீகர சக்தி உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? இந்த மையை நம்ம வச்சுட்டு போனோம்னா பார்ப்பவர்கள் எல்லாமே நம்மளுக்கு மயங்க ஆரம்பிப்பாங்க. நம்ம மேலே ஒரு அளவு கடந்த அன்பு வர ஆரம்பிக்கும். நம்மள்கிட்ட பேசணுங்கிற ஒரு ஆர்வம் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இதே மையை நம்ம என்ன செய்யணும்னா நம்ம யாரை விரும்புகிறோமோ அவங்கள நினச்சி நம்ம டெய்லி வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி போய் நம்ம நின்றோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்யும்னா நம்ம மேலே அளவு கடந்த பாசமும் அளவு கடந்த அன்பு மோகம் இந்த விஷயங்கள்லாம் அவங்க அவங்களுக்கு நம்ம மேலே வர ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மை தான் இந்த மை. சரிங்களா? இந்த மையை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா புருவத்தில் தான் தீட்டிக்கிறணும். அதே போல் சூரியன் மறைந்த பிறகு இந்த மை வேலை செய்யாது. சரிங்களா? சூரியன் உதயமாகி இருக்கிற வரைக்கும் தான் இந்த மையோடைய பவர் வேலை செய்யும். சரிங்களா? இப்போ இன்னைக்கு அந்த மையை வந்து புருவத்தில் தீட்டுறீங்க அப்படின்னா புருவத்தில் தீட்டி காலையில் தீட்டுறீங்க அப்படின்னா சூரியன் மறைகிற வரைக்கும் தான் இந்த மை வேலை செய்யும். சூரியன் மறைந்த பிறகு இந்த மை வேலை செய்யாது. சரிங்களா? இந்த மையோடைய சுவடி குறிப்புகள் தான் இது. ரொம்ப பவர்ஃபுல்லான மை. இந்த மை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மை வாங்கிக்கிறலாம். நன்றி, வணக்கம்.